இவற்றை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கடல்களில் பெரியது பசிபிக் பெருங்கடல். கண்டங்களில் பெரியது ஆசிய கண்டம். தீவுகளில் பெரியது ஆஸ்திரேலியா தீவு. சிகரங்களில் பெரியது எவரெஸ்ட் சிகரம். மலைகளில் பெரியது இமயமலை. ஆறுகளில் பெரியது அமேசான் ஆறு. ஏரிகளில் பெரியது காஸ்பியன் ஏரி. பாலைவனங்களில் பெரியது சஹாரா பாலைவனம். வெள்ளை யானைகளின் நிலம் என்று அழைக்கப்படுவது தாய்லாந்து. மலைகளின் நிலம் என்று அழைக்கப்படுவது மியான்மார். அரபிக்கடலின் ராணி என அழைக்கப்படுவது கொச்சின். எரிமலை இல்லாத கண்டம் ஆஸ்திரேலியா. ஒரு நட்சத்திரத்தின் ஆயுள் காலம் பத்து மில்லியன் ஆண்டுகள். மணலின் வேதியியல் பெயர் சிலிக்கான் டை ஆக்சைடு. ஒரு நிமிஷத்தில் இவ்வளோ விஷயங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னும் தெரிஞ்சுக்க உல்டா உலகத்தை ஃபாலோ பண்ணுங்கள்.